எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிட்டு இருக்கு. அந்த ஒண்ணு அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா என்னுடைய கருத்தை படத்துல சொல்லியிருக்கேன். புதுசா வர்றவங்க அதை ஒழிக்கணும் தான் என்னுடைய ஆசை. ஒழிக்க வைக்கிறது உங்க கையில இருக்கு. அரசியல் ஆசை போயிடுச்சு
இந்த மாதிரி ரியல்லி வந்து கொஞ்சம் அரசியலை விட்டு ஒதுங்குன மாதிரி இருக்கு. மறுபடியும் அரசியலுக்கு வந்து சாதிப்பீங்களா?
எனக்கு. அரசியல் ஆசை போயிடுச்சு. அதெல்லாம் அது வேண்டாம். இப்போ அரசியலை பத்தியே பேச வேணாம். படத்துக்கு ப்ரமோஷன் கொடுங்க. அதுதான் நான் திரும்பி திரும்பி கேட்குறேன். இங்கே போய் நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணி டோட்டலாக மாற்றிட.
புலம்புறாங்க.
கிட்டத்தட்ட 100 தியேட்டர் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த 100 தியேட்டர் ஓடினாவே போதும். அது ஓட வைங்கன்ற போதும். அதுக்கு மேலே இந்த எங்கள் படம் அந்த 100 தியேட்டர்ல நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுக்காகத்தான் இதை பேசுகிறோம். நீங்கள் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கறது இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இதில் ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம், ஒரு புது கண்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா? அதை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுங்க தயவு பண்ணி. அதான் நான் கேட்குறேன்.
Okay
படத்துல நாங்க ஆன்லைன் சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேருங்க தயவு பண்ணி. வணக்கம் வணக்கம்.
பைரவா டைட்டில் சொன்னீங்க. ஆனா வந்து vijay படத்தை டைட்டில் கூட அதான் சார் பைரவான்ட்டு, அதுக்காக தான் மென்ஷன் பண்ணீங்களோ?
இந்த படத்தை பத்தி தயவு பண்ணி கேளுங்கம்மா.
இல்ல சார், என்னன்னா திடீர்னு பைரவான்னு வருது லாஸ்ட் எண்டிங்ல, அதுக்காக தான் கேட்கிறோம்.
நாய் வந்து பைரவான் தாங்க சொல்லுவாங்க ஆன்மீகத்துல, அது தெரியாதா?
ட்ராக்ல சார் அது வந்து சாமின்னு கும்பிடுவோம் சார், நம்ம சாமின்னு கும்பிடுவோம். ஆனா வந்து உங்க பையன் படம் நடிச்ச படம் கூட பைரவான் வருது இல்ல சார்.
நான் அப்படிலாம் நினைச்சு நாங்க வைக்கலங்க. நாங்க அப்படிலாம் நினைச்சோம்.
Okay, thank you, thank you.
பைரவான்றது ஒரு கடவுளுடைய பேரு, அது நாய் வாகனம். அது அந்த மைண்ட்ல நாங்க வச்சோம். ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது.
Okay.
அந்த ஒண்ணு அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்கிட்ட கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளன், டைரக்டர், நடிகன், இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கருத்தை படத்துல சொல்லியிருக்கேன். பொதுவா எந்த கட்சி வந்தாலும் இதை பண்ணிட்டு இருக்கு.
புது கட்சிகள் கட்சி வருகிறது.
புதுசா வர்றவங்க அதை ஒழிக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஒழிக்க வைக்கிறது உங்க கையில இருக்கு.
இப்போ அரசியலோட சேர்த்து திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு சமுதாய கடமை இருக்கு இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இந்த படத்தோட பார்த்தா வில்லன்கள் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, அது ஓரளவு பரவாயில்ல. ஆனா பல படங்கள்ல வந்து ஹீரோக்களே ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி எல்லாம் வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் கூடாதுன்னு தாங்க சொல்லியிருக்கேன்.
அப்புறம் இயக்குனருக்கு ஒரு சின்ன இது, இந்த படத்துக்கு வந்து கூரன் அரிமான்னு வச்சிருக்கலாம்.
ஒரு
ஏன்னா கூரன்னு நாய் வச்சு வச்சிருக்கீங்க, ஒரு சிங்கமும் நடிச்சிருக்கு.
ஆமா,
என்னன்னா இந்த ஒரு வயது தாண்டி சண்டை காட்சி
நான் வயதான சிங்கம்ன்றீங்களா?
இல்ல, அதாவது சிங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் சீற்றம் குறைவதுன்றங்கிற மாதிரி இந்த வயதுலயும் வந்து ஒரு ஃபைட்டு சீன் எல்லாம் பண்ணிருக்கிறீங்க.
நான் கேட்டுக்கிறது, இப்படி நல்ல படங்கள் ரேராக தானே வருது.
வாழ்த்து.
நல்ல படம் தானே இப்போ எடுத்து நீங்கள் பார்த்தது. நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்களா படம் எப்படி இருக்கு?
இன்னும் வித்தியாசமான படம்.
வித்தியாசமான படம். இப்படி வித்தியாசமான படங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் எடுக்கணும்னா இதை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும், குழந்தைங்களோட பார்க்கணும், இந்த படம் ஃபேமிலியோட பார்க்க வைக்கணும். அப்படி பார்க்க வச்சிங்கன்னா இது மாதிரி நல்ல படங்கள், வித்தியாசமான படங்கள் நிறைய ஆடியன்ஸ் போகும். இதான்.
திரைக்கதையும் நீங்கிறதுனால ஒரு கேள்வி, ஒரு செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்களோன்னு தோணுது. இந்த படத்துடைய நாயகனான நீங்க வந்து ஒரு நாயகர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேலு வந்து ஒரு பெரிய கேஸ்ல ஜெயிக்கிறீங்க. இந்த